இறுதியாக வந்து ஒரு கேள்வி. இப்பொழுது தமிழக முதலமைச்சர் Stalin அவர்கள் சொல்லியிருக்கிற ஒரு வாசகம் என்ன வந்திருக்குன்னா, பெரியார் தலைவருக்கெல்லாம் தலைவர், பெரியாரை மரியாதை குறைவாக பேசுபவர்களுக்கு நான் மரியாதை கொடுக்க தயாராக இல்லை, பெரியார் எங்கள் தலைவருக்கெல்லாம் தலைவர் என்று சொல்லியிருக்கிறார். இதை எப்படி நீங்கள் எடுத்துக்கிறீங்க? யாரை சொல்ல வர்றார் அவர்? என்ன மரியாதை குறைவாக நீங்கள் பேசுறீங்க?
இல்லை இல்லை, அது மரியாதை குறைவாக பெரியாரை பேசியது இவர்கள் கட்சியினுடைய தோற்றுனர் பெருந்தகை அண்ணா. மரியாதை குறைவாக ரொம்ப கேவலமாக ரொம்ப கேடுகட்டதனமாக பேசுனது எழுதுனது இவர்களுடைய முதல்வருடைய தந்தையார் முன்னாள் முதல்வர் ஐயா கருணாநிதி அவர்கள்.
கருணாநிதி அவர்கள். சரி,
அதை தான் அவங்க ரெண்டு பேரையும் தான் அவர் பேசுகிறாரு.
அந்த ரெண்டு பேரும் தான் சொல்கிறாரு, உங்களை சொல்லல அவர்.
ஆமாம் பேசுகிறாரு. அது பேசலை.
ஆ,
தலைவருக்கெல்லாம் தலைவர் என்றால் ஐயா Stalin உக்கு, திமுகவில் இருக்கிற கட்சி தலைவர்களுக்கு, ஐயா பேரறிஞர் அண்ணாவுக்கு தலைவர். தலைவருக்கெல்லாம் தலைவர்னா எனக்கு தலைவர் எங்கள் பாட்டன் வஉசி, எங்கள் பா பாட்டன் சிங்காரவேலர் ஜீவானந்தம், என் தாத்தன் தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவர், என் தாத்தன் காமராஜ், என் தாத்தன் கக்கேன், என் தாத்தன் ராமசாமி படையாச்சி, என் தாத்தன் என்ன சொல்கிறது அயோத்தி, என் பாட்டன் தேசபண்டிதர், என் தாத்தன் எம்சி ராஜா, என் தாத்தன் ரெட்டமலை சீனிவாசன், ஏன் என் தாத்தன் கோவை செல்லி, என் பெரியப்பன்.
ராமசாமி படையாச்சி, ரெட்டமலை சீனிவாச பண்டிதர் இருக்கிறாரு.
எனக்கு என்ன அது எங்கள் தாத்தன் என்ன சொல்கிறது தமிழ் தாத்தா ஓ வி சாமிநாத ஐயர், பரிதிமாற் கலைஞர், மறைமலை அடிகள், கிகாபி விஸ்வநாதன், அண்ணல் தங்கோ, இலக்குவனார், பாவலரேறு பெருஞ்சித்திரனார், வேறு இருங்க வாரேன் இன்னும் கணக்கு இல்லை, ஏகப்பட்ட பேர் இருக்குது, ஏகப்பட்ட பேர் இருக்குது.
சரி,
முக்கியமான தலைவரை யாரையும் விட்டுட்டா என் தாத்தன் காகிதம் இல்லத்து, எங்கள் அண்ணன் இளந்தலைவன் எங்கள் அண்ணன் பழனி பாபா, என் தாத்தன் கலிய பெருமாள், எங்கள் அண்ணா என் முன்னத்தி ஏறு தமிழரசன்.
தமிழரசன். ம்
இப்படி இப்போதைக்கு வாழும் தலைவன் வாழும் தலைவன் எங்கள் அப்பன் மணியரசன். இவ்வளவு தலைவர்கள் இருக்கும்போது இந்த தலைவர்களில் எந்த தலைவருக்கு பெரியார் தலைவர்? எல்லாவற்றுக்கும் மேலாக உலகத்தமிழ் பேரினத்தின் ஒற்றை தலைவன் இருக்கான் பிரபாகரன்கிற ஒரு பெருமா வீரன். அவனுக்கு எந்த யார் தலைவர் சொல்லுங்க? அவருக்கு யார் தலைவர்? பெரியாரா? பெரியாரா? எம்ஜிஆருக்கு செலவச்சவர் பெரியாருக்கு படம் கூட வைக்கலையே.
ம் அதில் அது நடந்திருக்குது.
என்ன பண்டார வன்னியன் அவன் பாட்டனுக்கு ஆறு அடியில வெங்கலத்துல செலவச்ச பேரன் ஏன் அவங்க தா பெரியாருக்கு குறியாருக்கு ஒரு போட்டோ வைக்கல?
அதனால் அப்படி தான் சொல்ல முடியும். ஒவ்வொன்று. சரி, வைக்கல,
சுபாஷ் சந்திர போஸ் படத்தை மாட்டிருந்தாரு, இவர் படத்தை ஏமாட்டல.
ஏற்கலைன்னு அர்த்தம்.
ஏற்கலைன்னு அர்த்தம், அது ஒன்றும் இல்லைன்னு அர்த்தம். சும்மா தான் பேசிட்டு இருக்கிறீங்க.
அதை தான் சரியாக
அவர் சரியா தான் சொல்றார். அவர்கள் தலைவருக்கெல்லாம் தலைவர், அவங்க அப்படி ஏற்றுக்கிறாங்க.
அவங்களுக்கு, உங்களுக்கு இல்லைன்றீங்க, தமிழ் மக்களுக்கு இல்லைன்றீங்க.
ஐய எனக்கு எதுக்கு திரும்ப திரும்ப சொல்றேன்ல, தகப்பனையும் தலைவனையும் கடன் பெற முடியாது. எனக்கு என் ரத்தவன்லே இவ்வளோ தலைவன் இருக்கான். நான் திரும்ப திரும்ப சொல்றேன், மார்க்ஸை மார்க்ஸை என் வழிகாட்டியாக இருக்கிறேன். ஆனால் தலைவனா என் நிலத்தில் என் பாட்டன் சிங்காரவேலரை, சிவானந்தத்தை, சங்கரையாவை, நல்லகண்ணுவை, தா பாண்டியனை, இவங்களை தான் எங்கள் அண்ணன் மகேந்திரனை, இவர்களை தான் நான் தலைவனாக ஏற்பேன். ராமமூர்த்தியை, இந்த மாதிரி தலைவர்கள் இவங்களை தான் நான் ஏற்பேன். அதே மாதிரி அண்ணல் அம்பேத்கரை என் போற்றுதற்குரிய என் வழிகாட்டியாக பேராசானாக நான் ஏற்பேன். ஆனால் தலைவனா என் பாட்டன் அயோத்திதாசர், ரெட்டமலை சீனிவாசன், எம் சி ராசா, எங்க அண்ணன் thirumavalavan ஐ தான் நான் ஏற்பேன். நீ போய் திருப்பி போயிட்டு அதை எடுத்து ஏன் கேட்டா ஆசிரியர் வேற தலைவன் வேற, ஆசிரியர் வேற அப்பன் வேறையா இருக்கான்ல, அதனால அதுல போட்டு குழப்பிக்க கூடாது.
ஆசிரியரே அப்பனாக முடியாது.
அதை திரும்ப திரும்ப தகப்பன் பெத்தவனா இருக்கணும், தலைவன் ரத்தவனா இருக்கணும்.
ரொம்ப நன்றிங்க ஐயா.
இது இதுக்கு உங்களுக்கு சான்று பாருங்க. நக்சல் பாரி இயக்கம், நக்சல் இயக்கம் ஒன்று சார் மஜும்தார் வந்து அவர் தலைமையில் ஒரு கட்டமைப்பு வரும்போது எங்கள் அண்ணன் த தமிழரசன் இதில் வருது. இது அவன் புத்தகத்தை நான் தானே வெளியிட்டு பேசினேன்.
புத்தகம் வருது வழக்கு
அது சீனாவில் மாசத்துங்கு மறுமலர்ச்சி இப்போ பெரிய இதாக வந்து அதிகாரம் வரும்போது மாவோவை எங்கே எடுத்து மாவோயிசத்தை கொண்டுக்கிட்டு இவங்க பின்னடும்போது மாவோயிசம் மாவோயிசம் நக்சல் நக்சலும்போது ஆண்டு கொண்டிருந்த இந்திய ஆட்சியாளர்கள் திணறாங்க. நாரங்களும் கிளர்ச்சி, உழைக்கும் மக்கள், அடித்தட்டு மக்கள், பாட்டாளி வர்க்கம், தொழிலாளர் தோழர்கள்லாம் கிளர்ந்து எழுகிறான். இப்படி வருது. வரும்போது இவங்க கடிதம் எழுதுறாங்க மாவோக்கு. திரும்பி திரும்பி மாசத்துங்க எழுதி எழுதி நீங்கள் எங்களுக்கு தலைவராக, உங்களை தலைவராக இருக்கிறோம் இருக்கிறோன்னு ரொம்ப நாள் கழிச்சு ஒரு கடிதம் வருது இவங்களுக்கு. இந்த தத்துவம் இந்த கோட்பாட்டை ஏற்றா உங்களுக்குள்ளதான் ஒரு தலைவரை நீங்கள் உருவாக்கிக்கிறணும். இதை ஏற்றுக்கிட்டு எங்களை தலைவராக ஏற்று நீங்கள் ஏற்க முடியாது. நாங்கள் இன்னொரு இடம், இன்னொரு நிலம், இன்னொரு இனம். நீங்கள் உங்கள் நிலத்தில் உங்களுக்குள்ளே இருந்து இந்த கோட்பாடு சரியாக இருக்குன்னா அதை வச்சுக்கிட்டு நீங்கள் உங்களுக்குள்ளதான் ஒரு தலைவரை உருவாக்கிக்கிறணும். அதனால எங்களை தலைவர் அதெல்லாம் அது சரியாக வராது, விட்டுருங்கன்னு ஒரு கடிதத்தை எழுதி அனுப்புகிறாங்க. அந்த கடிதம் இந்திய உளவு படைகிட்ட ராட்டை மாட்டிடுது. அது வரைக்கும் இந்த நக்சலை தொட பயந்தவன், ஒருவேளை இவங்க தொட்டா சீனா வந்துருமோன்னு நினச்சி பயந்துட்டு இருந்தேன்.
தொடாங்க. அப்போ முன்னாடி பயம் இருந்தது.
பயந்தவன் ராக்கிட்ட அந்த கடிதம் வரணும்னு, ஐயா அவங்களுக்கு இவங்களுக்கு எந்த சம்மந்தம் இல்லை, அவங்க வரமாட்டாங்க ஒருக்குன்னு நாடங்களும் நக்சலை அழிச்சு ஒழிச்சிடுறாங்க.
அடிச்சு காலி பண்ணுது
உங்களுக்கு விளங்குதுன்னு நினை.
நடந்துச்சு. அது உள்ள பதிவு இருக்கு.
அது மாதிரி மாவோயிசம் எவ்வளவு திறந்தாலும் அது அந்த நிலம், அந்த எண்ணமும் வண்ணமும் இறக்குமதி செய்யப்பட்டது. ஆனா இங்க சிவக்குது பாருங்க, என் உழவன் மகன் சிந்திய வேர்வை, என் பாட்டாளி வர்க்கத்தின் ரத்தம், அதுல என் நிலத்துல சிந்தி சிவக்குதுல மண், அதுல இருந்து உருவாகுதுல ஒரு கொடி. அதான் இங்கே இருக்கிற கம்யூனிசமும் உங்களுக்கு தெரியுது, இங்கே இருக்கிற தே தேவையுமா இருக்குது. அதனால நீங்க வந்து எனக்கு என் நிலத்திற்கு ஏற்ற அரசியல் இருக்கணும். அதனாலதான் இவங்க தேசிய இன உரிமைக்கு, தேசிய இன பாதுகாப்புக்கு, நிலவள பாதுகாப்புக்கு நிற்காதனால தான் இந்த தத்துவங்கள் செத்து போகுது. அதுல திராவிடமும் சேர்ந்துக்கிறது. என் நிலத்தை பற்றி கவலைப்படாது, வளத்தை பற்றி கவலைப்படாது. அவன் என் தம்பி சொன்ன மாதிரி குப்பையை கேரளாவிலேருந்து கொட்டுவான், இவன் போட்டிக்கு மலையை வெட்டி வெட்டி கல்லா கொண்டு அவனுக்கு கொட்டுவான். இந்த மாதிரி தான் வேலை நடக்குது.
நடந்துட்டு இருக்கு.
இது என்ன ஆகும்னா இந்த தத்துவம் சுருங்கி சுருங்கி செத்து போகும். அதனால என் நிலத்தில் தேவையானது என் இனத்துக்கு, என் நிலத்துக்கான அரசியல். தேசம் தமிழ் தேசம், இனம் தமிழ் தேசிய இனம், இந்த இனத்திற்கு நிலத்துக்கான அரசியல் தமிழ் தேச அரசியல்.
தலைவரும் அப்படித்தான்.
அதுதான் உங்களுக்கு புரியுதா? அவ்வளவுதான்.
ரொம்ப நன்றி, வணக்கங்க.
நன்றி, வணக்கம்.